செய்திகள் தொடர்கின்றன. யாழ்ப்பாணம் இராமநாதன் மகளிர் கல்லூரி நூற்றாண்டு விழாவின் இரண்டாம் நாள் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றன. பாடசாலையின் லீலாவதி அரங்கில் இன்றைய நிகழ்வுகள் இடம்பெற்றன. இன்றைய நிகழ்வுகளுக்கு பிரதம அதிதியாக பாராளுமன்ற உறுப்பினர் டி எம் சுவாமிநாதன் கலந்து கொண்டிருந்தார். சிறப்பு விருந்தினராக ராமநாதன் கல்லூரியின் பழைய மாணவியும் முன்னாள் அதிபருமான ஞானேஸ்வரி சோமசுந்தரம் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் கௌரவ விருந்தினராக டாக்டர் நவரத்னராஜா கலந்து கொண்டதுடன் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் உட்பட மேலும் பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் இதன்போது இடம்பெற்ற அதேவேளை மூன்றாம் நாளான நாளைய தினத்துடன் இந்த நிகழ்வுகள் நிறைவடையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.